ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைய வேத வசனம்: நீ பயப்படாதே, நான் உன்னோடு நீ இருக்கிறேன். நீ திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா 41:10. அநேக நேரங்களிலே நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார். திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில நிறைய தேவைகள் இருக்கும்போது எனக்கு சகாயம் பண்ண ஒருவரும் இல்லையே, என் தேவைகள் சந்திக்கப்படவில்லையே, என்னை தாங்க ஒருவரும் இல்லையே என்று நாம் கண்ணீரோடு வேதனையோடு கூட இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், என் நீதியின் வலதுகரத்தினால் உங்களை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய தேவைகளை கர்த்தர் சகாயம் பண்ணுவார். சகாயம் செய்யும் கேடகமாக இருக்கிறார் கர்த்தர். அவரே உங்களுக்கு சகாயர். ஆமென். உதவிகள் இல்லாமல் இருக்கலாம், ஒத்தாசைகள் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் ஒருவரே உங்களுக்கு சகாயராய் இருக்கிறார்.
ஐயா நோட்டு தெரியுமா?
கர்த்தர் ஒருவரே உங்களுக்கு சகாயராய் இருக்கிறார். இன்றைய வேதாகம விடுகதை, இன்றைய வேதாகம விடுகதை: குருவி போல கூவி, புறாவை போல புலம்பி, உயர உயர தேடி, கண்கள் பூத்து போய் உயிரை திரும்ப பெற்றான் அவன் யார்? குருவி போல கூவி, புறாவை போல புலம்பி, உயர உயர தேடி, கண்கள் பூத்து போய் உயிரை திரும்ப பெற்றான் அவன் யார்? விடைகளை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தெரியப்படுத்துங்கள். என்னுடைய இமெயில் ஐடிக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கேள்வி எண் 19. எந்த மனுஷன் மகா பாரி குடித்தனக்காரனாய் இருந்தான்? சரியான விடை நாபால். 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரம் 23வது வசனம். சரியான விடைகள் எழுதியவர்கள் சகோதரர் ரிச்சர்ட் சதீஷ், சகோதரி பிரிஸ்கில்லா ரிச்சர்ட் அவர்கள். இவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறுகிறேன். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தில் வாசமாயிருக்கிற பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான பிற்பகல் வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துல வருகிற பலவிதமான தேவையோடு, கவலையோடு, பலவிதமான வியாதிகளோடு, கட்டுகளோடு ராஜா மருத்துவமனையில் இருந்து கொண்டு மருத்துவ செலவுக்கு பணம் இல்லாதபடி ஆண்டவரே அநேக காரியங்களில் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில கேன்சர் வியாதியில, இருதய சம்பந்தமான வியாதியினால, பலவிதமான கிட்னியில கல்லு, கிட்னி சம்பந்தமான வியாதிகள் போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தேவையோடு இருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலே அவருடைய தேவைகளை சந்தியும், அவருடைய கண்ணீரை துடையும். வியாதிகள், விக்கனங்கள், போராட்டங்கள், கண்ணீர்கள், எல்லா மந்திரங்கள், சூனியங்கள், ஏவலின் வல்லமையிலிருந்து கர்த்தர் விடுதலை தரும்படியா ஜெபிக்கிறோம். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீதி வலதுகரத்தால் தாங்குவேன் சொன்ன தேவன் ஒவ்வொரு கர்த்தருடைய ஊழியக்காரர்களையும் ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் நீர் தாங்கி அவர்களுக்கு நீர் ஒத்தாசை அனுப்பும்படியா ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஜெயத்தை வெற்றியும் தருவீராக. கிறிஸ்து சிலுவையில் எப்படி வெற்றி சிறந்தீரோ அதே போல ஆண்டவரே உம்முடைய ஜனங்களுக்கு வெற்றியும் ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் ரட்சிப்பையும் அருளும்படியா ஜெபிக்கிறேன். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு சந்திக்கிறேன். God bless you.